ஒரு அழகான ஊரில் வளமான ஆறு, வனமுள்ள காடு என எல்லா வசதிகளையும் இருந்த ஒரு ஊரில் அங்கே ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்து வந்திருக்கிறான். அவனுடைய சொத்து அழுக்கு பிடித்த சட்டையும் அவன் கையில் இருக்கும் பிச்சை ஓடும் தான். இப்படி எல்லா இடமும் பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்து தன்னோட பிழப்பை நடத்தி வந்திருக்கான். ஒரு நாள் ஒரு துறவியிடம் போய் பிச்சை கேட்டு ஓட்டை நீட்டியிருக்கான். சாமி தர்மம் பண்ணுங்க. துறவி அவனையும் அந்த தட்டையும் மாறி மாறி பார்த்தார். பார்த்து பிச்சை ஓட்டை பிடுங்கினார். பிடுங்கி மேலும் கீழும் ஆராய்ந்தார். பிச்சைக்காரனை பார்த்து, எவ்வளோ காலமாக பிச்சை எடுக்கிற என கேட்டார். நினப்பு தெரிஞ்ச காலத்துலேருந்து எடுக்கிறேன் சாமி என்றான் பிச்சைக்காரன். இந்த பிச்சை ஓட்டை எவ்வளோ காலமாக வச்சுருக்கீங்க என கேட்டார். எங்கள் அப்பா தாத்தா என 3 தலைமுறையாக வச்சுருக்கேன் சாமி. யாரோ ஒரு மகான் கிட்ட பிச்சை கேட்டப்போ அவர் அந்த ஓட்டை கொடுத்து பிழைச்சிக்குங்க அப்படின்னு கொடுத்தாராம் சாமி என கூறினான். அதுக்கு அந்த துறவி, அட பாவீங்களா, 3 தலைமுறையாக இந்த ஓட்டை வச்சு பிச்சை தான் எடுக்கிறீங்களா என கோபமாக கேட்டார். பிச்சைக்காரனுக்கு புரியவே இல்லை. துறவி அமைதியாக அந்த பிச்சை ஓட்டையை ஒரு கல்லில் சுரண்டத் தொடங்கினார். பிச்சைக்காரன் துடிதுடித்து போனான். சாமி, என்கிட்ட இருக்கிற ஒரே சொத்து அந்த ஓடு தான். நீங்கள் பிச்சை ஓடாட்டியும் பரவாயில்ல, அந்த ஓட்டை கொடுத்துருங்க சாமி என பரிதாபமாக கேட்டான். துறவி சிரித்து கொண்டே மேலும் மேலும் சுரண்டினார். பிச்சைக்காரன் அழுது கொண்டு, ராசியான ஓடு சாமி, மகான் கொடுத்த ஓடு, அதை சுரண்டி உடைச்சிடாதீங்க சாமி என அலறினான். துறவி அந்த ஓட்டை சுரண்ட சுரண்ட கரியெல்லாம் உதிர்ந்து மெல்ல மெல்ல மஞ்சள் நிறத்தில் பளிச்சென்று பிரகாசிக்க தொடங்கியது. என்னவென்று பார்த்தால் அதுதான் தங்கம். பிச்சைக்காரனின் கண்கள் கலங்கியது. இத்தனை நாளா தங்க திருவோட்டில பிச்சை எடுத்து தின்றோம், அடக்கொடுமையே என தன்னையே திட்டிக் கொண்டான். ஓட்டின் அருமை தெரியாமல் அதை பிச்சை எடுக்க பயன்படுத்திய தன் முன்னோர்களையும் காரி துப்பினான். பிச்சைக்காரன் கையில் தங்க ஓட்டை கொடுத்த துறவி மிகவும் வேதனையுடன் சொன்னார், அந்த மகான் கொடுத்த ஓட்டை வச்சு ஊர்லேயே பணக்காரன் இருந்திருக்க வேண்டியவங்க நீங்க. ஆனால் அதை பிச்சை எடுக்க பயன்படுத்திட்டீங்களடா, இனிமேலாவது ஓட்டை வச்சு ஒழுங்கா வாழுங்கடா என்று திட்டிவிட்டு சென்றார். தமிழக மக்களும் அந்த பிச்சைக்காரன் போலதான் தங்களிடம் இருக்கும் தங்க திருவோட்டில் பிச்சை எடுத்து வாழ்கிறார்கள். ஓட்டு நமக்கானதும் நாட்டுக்கானதும் தான், வேட்டிக்கும் சேலைக்கும் இல்லை. ஓட்டு உங்களுக்காகவும் உரிமைக்காகவும் தான், பணத்துக்கும் பாட்டிலுக்கும் இல்லை. எனவே அனைவரும் பணமில்லாமல் வாக்களித்து மணி இல்லாமல் மையிட்டு ஒரு விரலால் ஒன்றிணைவோம். விழித்திருப்போம், விழிப்புடன் இருப்போம். 100% வாக்களிப்பதை எண்ணி மாற்றம் ஒன்றே மாறாதது. அம்மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும்.